வணக்கம் குட்டீஸ், எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? tamil பாடத்துல இது வரைக்கும் நம்ம உயிரெழுத்துக்கள் பனிரெண்டை பற்றி பார்த்தோம். அப்புறம் நிறைய பாடல்கள், கதைகள் கூட கற்றுக்கிட்டோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்னன்னா மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு இருக்கு. சரியா? மெய்யெழுத்துக்கள் எத்தனை இருக்கு? பதினெட்டு இருக்கு. நம்ம உடம்புல உயிர் இருந்தாதான் நம்மளால பேச முடியும், விளையாட முடியும், ஓட முடியும். உடம்புல உயிர் இல்லைன்னா நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அது மாதிரி தான் இந்த உயிரெழுத்துக்கள் பனிரெண்டோட இந்த மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து தான் அர்த்தமுள்ள வார்த்தைகள் உருவாகுது. இன்னும் நீங்க இதை ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா புள்ளி வைத்த எழுத்துக்கள் எல்லாமே மெய்யெழுத்துக்கள். இந்த மெய்யெழுத்துக்களை வச்சு இப்போ ஒரு பாட்டு ஒன்று பாட போறோம். ஓகே குட்டீஸ்? இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு, இத்து இந்து இப்பு இம்மு ஈ இர்ரு, இல்லு இவ்வு எள்ளு இல்லு இர்ரு இன்னு, மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு, இந்த புள்ளி வைத்த எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள். ஓகே குட்டீஸ், இப்ப இந்த பாட்டுல இருந்தே என்னென்ன எழுத்துக்கள்னு பார்த்திருப்பீங்க. இப்ப நான் ஒவ்வொரு எழுத்தா சொல்ல சொல்ல நீங்க என்னோட சேர்ந்து சொல்லணும், சரியா? இக்கு,
இக்கு, இங்கு, இச், இஞ்ச், it, இன், இத், இந்து, இப்பு, இம், ஈ, இர், இல், இவ், இல், இல், இர், இன்.
இங்கு, இச், இஞ்ச், it, in, இத், இந்த், இப், இம், ஈ, இர், இல், இவ், எள், இல், இர், இன். ஓகே குட்டீஸ், ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்ப புத்தகத்துல உங்களுக்கு இந்த எழுத்துக்கள் வர வார்த்தைகள் கொடுத்திருக்காங்க. இப்ப அத பார்க்க போறோம். எல்லாரும் உங்க புத்தகத்தை எடுத்துக்கோங்க. பக்கம் எழுபத்து ஒன்று எடுத்துக்கோங்க. வகுப்பு யுகேஜி, பாடம் tamil, தலைப்பு மெய்யெழுத்துக்கள். இக் தக்காளி, தா இக் கா லி தக்காளி. தக்காளி அம்மா சமையலுக்காக பயன்படுத்துவாங்க. இங் சிங்கம், சி இங் கா இம் சிங்கம். சிங்கம் தான் காட்டுக்கே ராஜா. இச் தச்சர், தா இச் சா இர் தச்சர். தச்சர்னா யாரு? கதவு, ஜன்னல் இதெல்லாம் செய்யறவங்க. இஞ்ச் ஊஞ்சல், ஊ இஞ்ச் சா இல் ஊஞ்சல். ஊஞ்சல்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல? பார்க்குக்கெல்லாம் போனீங்கன்னா ஊஞ்சல்ல ஆடணும் தான் ஆசைப்படுவீங்க. இட் முட்டை. மு it tie முட்டை. தினமும் ஒரு முட்டை சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன் கண். கா இன் கண். இந்த கண்களால தான் நம்ம எல்லாத்தையும் என்ன செய்யறோம்? பார்க்கிறோம். இத் சிறுத்தை. சி ரு இத் தை சிறுத்தை. சிறுத்தை வந்து ஒரு விலங்கு, அது புலி இனத்தை சேர்ந்தது. மிக வேகமா ஓடும். இந்து ஆந்தை. ஆ இந்த் தை ஆந்தை. ஆந்தைன்றது ஒரு பறவை. இரவு நேரத்துல தான் அதுக்கு கண்கள் நல்லா தெரியும். இப் கப்பல். கா இப் பா இல் கப்பல். கடல்ல நம்ம போறதுக்கு, அதாவது பயணம் செய்யறதுக்கு உதவுது. இம் மாம்பழம். மா இம் பா ழா இம் மாம்பழம். மாம்பழம் சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி இருக்கும்? நல்ல இனிப்பா சுவையா இருக்கும். ஈ நாய். நா இ நாய். நாய் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, வீட்டில் செல்ல பிராணியா அதை வளர்ப்பாங்க. இர் உழவர். உ ழா வா இர் உழவர். உழவர் யாருன்னா விவசாயம் செய்யறவங்கள தான் நம்ம உழவர்னு சொல்லுவோம். இல் முயல். மு யா இல் முயல். முயல் வந்து பார்க்க ரொம்ப அழகா இருக்கும் இல்ல? தாவி தாவி ஓடும். இவ் செவ்வாழை. சே இவ் வா ழை செவ்வாழை. செவ்வாழைனா அது ஒரு வாழைப்பழத்தோட ஒரு வகை. உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இழ் தாழ்பால். தா இழ் இப் பா இல் தாழ்பால். இது வந்து கதவுல இருக்கும். கதவை மூடுறதுக்காக இந்த தாழ்பால் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம மூணுனாதான் கதவு மூடிக்கும். இல் ஆப்பிள். ஆ இப் பி இல் ஆப்பிள். ஆப்பிள் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இர் பாகற்காய். பா கா இர் கா இ பாகற்காய். பாகற்காய் சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி இருக்கும்? ரொம்ப கசப்பா இருக்கும். ம் இன் அன்னம். ஆ இன் நா இம் அன்னம். அன்னம் வந்து ஒரு பறவை. ஓகே குட்டீஸ், இப்ப மெய்யெழுத்துக்கள், அந்த மெய்யெழுத்துக்கள் வர சொற்கள் பத்தியும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. வீட்டில் நீங்க என்ன செய்யணும்? இந்த மெய்யெழுத்துக்கள் பதினெட்டையும் அம்மாவை சொல்லி கொடுக்க சொல்லி படிக்கணும். சரியா? நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.